உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ பிரசித்தி பெற்ற சோழர்களின் முற்கால சோழர்களின் தலைநகராக இருந்த உறையூரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் பஞ்சவர்ணசாமி கோவிலில் ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷ வழிபாடை தாங்க பார்க்க போகிறோம். சிவனுக்குரிய வழிபாடுகளில் சிவராத்திரியும் பிரதோஷமும் மிக முக்கியமாக கருதப்படுகிறதுங்க. மனிதர்களின் தோஷத்தை பாவத்தை நீக்குவதால் இந்த பிரதோஷம் என அழைக்கிறோம். இந்த பிரதோஷ வழிபாடு இன்று சோழர்களின் தலைநகரான உறையூரில் உதங்க முனிவருக்கு பஞ்ச வர்ணங்களாக காட்சியளித்ததால் பஞ்சவர்ணசாமி என அழைக்கப்படும் இந்த கோயிலில் தான் இந்த பிரதோஷ வழிபாடை பார்க்குறோம். தொடர்ந்து ஆதரவு தரும் ஆன்மீக சொந்தங்களுக்கு.